Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Kashmir ல நடக்கக்கூடிய தேர்தல், அங்க Kashmir உடைய தேர்தல் களம் யாருக்கு சாதகமா இருக்கு? பாஜக சார்பில் இருந்து அந்த மக்களுக்கு நாங்க உங்களுக்கு இலவச கேஸ் தரோம் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட சலுகைகள் இலவசங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய நேரத்துல இந்த Kashmir உடைய இப்போதைய கள நிலவரம் தான் என்ன அப்படின்றத முழுமையா பாக்குறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேண்ணே. ஆனா இப்ப இந்த Kashmir உடைய தேர்தல், ஏன்னா ஹரியானாவோட தேர்தல் பெரிய அளவுல பேசப்படுது, ஆனா Kashmir உடைய தேர்தல் மீடியாக்களே பெரிய அளவுல காட்டுற மாதிரி தெரியல. அங்க இப்ப கள நிலவரம் தான் என்னென்ன?
ஆக்சுவலா நான் அமித்ஷாவுடைய கடந்த அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன், அதாவது 18ஆம் தேதி ஒரு பேச்சு பேசினார். 17ஆம் தேதி அமித்ஷா ஒரு ரேலி போனார் Kashmir ல. அவர் என்ன கேட்டாருன்னா, மக்களை நோக்கி is Kashmir ours or not அப்படின்னாரு. Kashmir வந்து எங்களுக்கு சொந்தமானதா இல்லையான்னு கேட்டார். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஆர்டிகிள் 370 வந்து விலக்கி விட்டு Kashmir ஐ நாங்க உயர்த்த போறோம், தேனாரும் பாலாரும் வந்து ஓடப்போகிறது என்று நீட்டி முழங்கியவர்களை பிரதமர் மோடிக்கு அடுத்து அமித்ஷா. இன்றைக்கு அமித்ஷா கடந்த வாரம் தேர்தல் பிரச்சாரத்துல கேட்ட கேள்வி, Kashmir வந்து India வுக்கு சொந்தமானதா இல்லையான்னு கேட்கிறாங்க. நிலைமை இன்னும் அங்க அப்படிதான் இருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல வந்து இதை சொல்லப்படவில்லை. சரி, இதற்கு Kashmir மக்கள் அளித்த பதில் இருக்குது இல்லையா? முக்கியமா பிபிசி போன்ற வெளிநாட்டு ஊடகங்கள் வந்து மைக்கை நீட்டி கடந்த 18ஆம் தேதி என்ன பண்றாங்க, ஃபேஸ் 1 செப்டம்பர் 18 ஃபேஸ் 1 24 தொகுதிகள்ல சட்டமன்ற தொகுதிகள்ல நடந்து முடிஞ்சிருக்கிறது. 91 தொகுதிகள் கொண்ட சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட Kashmir உக்கு மூன்று விதமான மூன்று கட்டங்கள்ல தேர்தல். செப்டம்பர் 11 ஒரு ஃபேஸ் முடிந்திருக்கிறது 24 தொகுதிகளுக்கு. அடுத்து செப்டம்பர் 25 26 தொகுதிகளுக்கு நடைபெற இருக்கிறது. ஃபேஸ் 3 மூன்றாவது ஃபேஸாக இறுதி கட்ட தேர்தல் வந்து அக்டோபர் 1ஆம் தேதி சற்றப்ப 45 தொகுதிகள் கிடைக்கிறது. இப்போ ஃபேஸ் 1 அந்த பிரச்சாரத்துல கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். மக்கள் என்ன பதில் சொன்னாங்கன்னா, அமித்ஷாவை பார்த்து, எங்க போன் மொபைல் நெட்வொர்க் எல்லாம் கட் ஆஃப் பண்ணீங்களே, துண்டிச்சிங்களே, அப்போ Kashmir வந்து India வுல இருக்கா இல்லையாங்கிற யோசனை உங்களுக்கு வரலையான்னு கேட்டாங்க, நாக்கு பிடுங்குற மாதிரி. அதுல இன்னொரு பெண்மணி கேட்கறாங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாம் வந்து கட் பண்ணீங்களே, என் மகன் வந்து ஏதோ ஃபேஸ்புக்ல வந்து பதிவு போட்டாங்கிறதுக்காக கைது செஞ்சுட்டு போனீங்களே, அப்ப அந்த கேள்வி உங்களுக்கு வந்து தோன்றவில்லையா என்று அமித்ஷாவை பார்த்து பிஜேபியை பார்த்து நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கர்ஃபியூ 144 ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்கீங்களே, 2019ல இருந்து பாத்தீங்கன்னா ஊரடங்கு எப்ப பார்த்தாலும் கர்ஃபியூ, எப்ப பார்த்தாலும் 144, 5 பேர் கூடி பேசக்கூடாதுங்கிற அளவுக்குலாம் வந்து சட்டம் போடுறீங்களே, இதுக்குதான் வந்து நீங்க Kashmir வந்து அவர்ஸ் ஆர் நாட்டுன்னு கேக்குறீங்களா என்று கேள்வி கேட்கிறாங்க. அது போல ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வைத்திருக்கீங்களா, இன்னைக்கு கூட வச்சிருக்கிறீங்களே, இந்த எலெக்ஷன்ல கூட நீங்க அவங்க வெளியிடவில்லையே, அப்ப இதையெல்லாம் வந்து எங்க போய் சொல்றது? அப்ப இதெல்லாம் Kashmir வந்து உங்களுடைய Kashmir ல தான் அப்படி செய்வீங்களா என்று மக்கள் கேட்கிறாங்க. எங்க எலெக்ஷன் உடைய அந்த ஓட்டு போட வாக்கு செலுத்த வேண்டிய அந்த பூத்துல நின்று சொன்ன பதில், குறிப்பா Kashmir உக்காக போராடி Kashmir மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்குறாங்களே அங்க உள்ள பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதிகள், அவர்களை நீங்க வந்து வீட்டுக்காவல்ல வச்சீங்களே, அப்போ இந்த Kashmir வந்து உங்க Kashmir ஆ யாரு Kashmir உங்கிற சிந்தனை ஏன் அமித்ஷாவுக்கு வரவில்லை என்று செருப்பை காட்டி அடிக்காத குறைய அந்த மக்கள் வந்து முதல் முதல்ல அந்த மக்கள் பதில் சொன்ன அந்த பதில்கள் ஊடகத்துல வெளியே வந்தது. அதை நான் பார்க்கிறேன். எலெக்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த செய்திகள்லாம் முதல் முதல்ல நம்ம என்ன செய்றோம், நாம வந்து கேள்விப்படுகிறோம். அப்ப Kashmir ஐ பத்தி ஒரு காலத்துல இப்ப சந்தோஷமா இருக்கு, PettaiTvல நீங்க கேள்வி கேட்கிறீங்க, நம்ம சுதந்திரமா பதில் சொல்றோம். நான் 90கள்ல நாங்கெல்லாம் பள்ளி கல்லூரி மாணவனா இருக்கும்போது Kashmir ஐ பத்தி யார் தெரியுமா பேசுவா? அப்துல் நாசர் மதனி, பிடிபி, கேரளா பிடிபி உடைய அப்துல் நாசர் மதனி. அவர் Kashmir ல இருக்கக்கூடிய அத்தனை அழிச்சாட்டியங்கள், அதாவது இந்திய இராணுவத்தால் பாதிக்கப்படக்கூடிய Kashmir பெண்கள் இந்தந்த ஊர்கள்ல இப்படி இப்படி நடந்திருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. Kashmir உடைய இளைஞர்களை வந்து அப்பாவி இளைஞர்களை சுட்டு கொன்றத விஷயத்தை எல்லாம் வெளியே சொல்லுவார். வெளியே சொல்லி பப்ளிக் மடையில சொல்லி முடித்த கையோட அவருக்கு வந்து என்ன செய்யப்படும், கை விலங்கு பூட்டப்படும், அப்படி இழுத்துட்டு போவாங்க. கேரளாவுடைய அப்துல் நாசர் மதனியை சொல்கிறேன், தடா பொடா என்று பல வழக்குகளை வந்து புனைவார்கள். நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிஹாத் கமிட்டி தலைவர் அல்ஹாஜ் பழனி பாபா, அவர் இந்த மாதிரி Kashmir விஷயத்தை தொட்டு பேசுவார். பேசி இறங்கின உடனே கைது. இந்த அளவுக்கு தான் Kashmir மாநிலம் இருக்கிறது. இப்போது Kashmir ல பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு போகிறது. அதாவது சற்றப்ப ஆர்டிகிள் 370, ஆர்டிகிள் 370 நீக்கப்பட்ட பிறகு முதல் முதலாக அந்த மக்கள் வந்து வாக்களிக்கிறார்கள். அந்த வாக்கு செலுத்தக்கூடிய ஜனநாயக கடமையில கூட எக்கச்சக்கமான தில்லுமுள்ளு, எக்கச்சக்கமான சூழ்ச்சிகள் எல்லாம் செய்தது யாருண்டா? மோடி, அமித்ஷா, இந்த மோகன் பாகவத் கும்பல், இந்த RSS காரங்க, பிஜேபி காரங்க உள்ள அவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்குடைய விடை எப்ப தெரியும்னா அந்த அக்டோபர் மாசம் 5ஆம் தேதி 8ஆம் தேதி நினைக்கிறேன். அந்த தேர்தலுடைய ரிசல்ட் வந்து நிச்சயமா கட்டியங்குறைதான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ ஆனா இப்போ 5 வருஷமா அங்க சட்டமன்ற தேர்தல் கூட நடத்தல. கடைசியா உச்ச நீதிமன்றம் தலையிட்டு செப்டம்பர் இறுதிக்குள்ள தேர்தல் வச்சாகணும் அப்படின்ற சொன்னதாலதான் இப்ப தேர்தலே நடத்தப்படுது. அங்க இப்ப களம் யாருக்குன்னு சாதகம்? இந்திய கூட்டணி ஒரு பக்கம் போட்டிடுறாங்க, MehboobaMufti தனியா போட்டிடுறாங்க, ரஷீது மாதிரியான போராளிகள் அவங்க தனிப்பட்ட முறையில போராடுறாங்க. இப்போ களம் யாருக்கு சாதகமா இருக்குண்ணே?
இது ஐமுனை போட்டியாக மாறிவிட்டது. அங்கே பிஜேபிக்கு ரோல் கிடையாது. மெயின் ரோல் யார் பிளே பண்ண போறாங்கன்னா காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ், அதாவது வந்து ஃபரூக் அப்துல்லா அவங்களுடைய அணிதான் வந்து மெஜாரிட்டியான இடங்கள்ல வந்து வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது India கூட்டணி. ரெண்டாவதாக பிடிபி MehboobaMufti, கடந்த காலத்துல வந்து பாஜகவுடைய தோழமை புரிந்த பிடிபி இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல வந்து பாஜக இருக்கிறாங்க. அப்புறம் பீப்புள் கான்ஃபரன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பார்ட்டி இருக்குது, அவங்க இடைய இடத்துல வந்து கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. ஐந்தாவதா நீங்க கேட்டது வைல்டு கார்டு, நீங்க போராளின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த போராளி தான் ரசீத் இன்ஜினியர். அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாரமுல்லா தொகுதியில ஒமர் அப்துல்லாவையே பீட் பண்ணி எம்பி ஆனவர். ரசீத் இன்ஜினியரை பொறுத்தவரையில காஷ்மீருடைய உரிமையை விட்டு கொடுத்து பேச நம்ம இங்க பார்க்கவில்லை. Kashmir மக்களுக்காக காஷ்மீருடைய போராட்டத்தை வந்து பார்லிமெண்ட்லயே வந்து பேசுறதுக்காக பாஜகவுடைய எம்பிக்கெல்லாம் சண்டைக்கு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த ரசீது இன்ஜினியர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா ஒரு 34 இடத்துல கேண்டிடேட்டை போட்டிருக்காரு. அவாமி இத்திஹாத் பார்ட்டின் அந்த 34 இடங்கள்ல 33 இடம் எதுன்னா காஷ்மீர்லயே போட்டிருக்காரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் அவங்க வந்து ஒரு காலம், இது தகவல்லாம் நான் வந்து இன்டர்நெட்ல தான் தேடி எடுத்து சொல்றேன், பத்திரிகைகளை படித்து சொல்கிறேன். நமக்கு அந்த Kashmir நிலவரங்களை வந்து பத்திரிகை எழுதுனத இன்டர்நெட்ல உள்ளது, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பிபிசி போன்ற சமூக ஊடகங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்ப அந்த 34 இடத்துல 33 இடங்கள்ல பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல போட்டிருக்காரு. அப்ப இதனுடைய சூழ்ச்சி என்ன என்று காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் OmarAbdullah தரப்பிலிருந்தும் நேஷனல் கான்ஃபரன்ஸ் தரப்பிலிருந்து கேட்கிறாங்க. காஷ்மீர்ல மட்டும் 33 இடத்துல நீங்க போட்டிருக்கிறீங்க, அப்ப காரணம் என்ன? காங்கிரஸ் உடைய கூட்டணியை உடைக்க தானே, இஸ்லாமியர்களை ஓட்ட உடைக்க. அங்க முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தான் அந்த 33 தொகுதியிலும். அப்ப காங்கிரஸ்ல இருந்து வரக்கூடாதுங்கிற ஒரு சூழ்ச்சி இருக்கிறதா? அப்ப நீங்க வந்து பிஜேபியுடைய பி டீமாக செயல்படுகிறீர்களா என்ற கேள்வி அங்க பரவலாக வைக்கப்படுகிறது. ரசீது வந்து அதுக்கு பதில் சொல்லாம என்ன செய்றாரு, காஷ்மீருடைய புரட்சி மக்களுடைய இது அப்படி பேசிக்கொண்டு செல்கிறார். அப்ப 91 இடத்துல நீங்க நிறுத்திருக்க வேண்டும், ஏன் காஷ்மீர்ல மட்டும் நிறுத்துறீங்க, ஜம்முல ஏன் நீ நிறுத்தவில்லை என்ற கேள்வி நியாயமான கேள்வி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இப்போ கூட்டு கழிச்சு பார்க்கும்போது அங்க ஒரு 91 தொகுதிகள்ல ஒரு 33 தொகுதி காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ் உடைய, அதாவது ஒமர் அப்துல்லாவுடைய அந்த கூட்டணிக்கு, RahulGandhi ஒமர் அப்துல்லாவுடைய கூட்டணிக்கு சாதகமாக இருந்த தொகுதிகளில் ஒரு 33 தொகுதியை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பாஜக ஸ்ட்ராட்டஜியா வச்சு ரசீது இன்ஜினியர் வச்சு பிரித்திருக்கிறார்களோ என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் பேஸ்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு 7 மாவட்டங்கள் நடந்துச்சு. உதாரணமாக அனந்த்நாக், அதுல 7 தொகுதிகள்ல நடந்த அந்த வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது வெறும் 54.117, பாதி பேர் தான் செஞ்சிருக்காங்க, வாக்களிக்க வந்திருக்கிறார்கள். அந்த அனந்த்நாகத்துடைய 7 தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெளிநாட்டுகள்லாம் வேலை செய்யக்கூடியவங்க இல்லை, எல்லாமே ஊர்ல தான் இருக்கக்கூடியவங்க தான். அது பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய தொகுதி, முஸ்லீம்களும் எஸ்டி பிரிவு மக்களும் அதிகமா இருக்கிறாங்க. அது மாதிரி தோடா, அதுல 3 தொகுதி நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா 3 தொகுதியும் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 69.33, சட்டப்போ ஒரு 70% வாக்குகள் மக்கள் செலுத்தி இருக்கிறாங்க. அது போல வந்து கிஸ்வார், அதுல பாத்தீங்கன்னா அதிகமான இது. அது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அங்க அந்த எஸ்சி எஸ்டி மக்களும் முஸ்லாமிகளும் இருக்கிறார்கள், பழங்குடி மக்களும் இருக்கிறார்கள். அது 77% போலிங்கா இருக்கிறது. குல்காம் மாவட்டத்துல வந்து 3 தொகுதிகள்ல 61% போலிங்கா இருக்கிறது. புல்வாமா நம்ம ஆவலோடு எதிர்பார்த்தோம். புல்வாமால தான் வந்து பயங்கரமான தீவிரவாதி தாக்குதல் என்ன வந்து கதை கட்டினாங்க, உங்களுக்கு தான் தெரியும். ராணுவ வீரர்கள்லாம் வந்து இறந்து போனார்கள். அதுக்கு பின்னாடி இருந்த சதித்திரைகள் சூழ்ச்சிகள் என்னங்கிறத தனித்த தலைப்பாக நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அந்த புல்வாமா மாவட்டத்துல 4 தொகுதிகள்ல நடந்துச்சு. அந்த 4 சட்டமன்ற தொகுதிகளும் ரொம்ப கம்மியா 46% தான் போலிங்கா இருக்கிறது. மக்கள் வாக்களிக்க வரவில்லை.
ஏன் இந்த அளவுக்கு குறைவாகிறது காரணம் என்னன்னா,
மக்கள் வந்து இந்த தேர்தல் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆர்டிகிள் 370 சொல்லக்கூடிய அந்த Kashmir உக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கக்கூடிய அந்த பிரிவை நீங்கள் முதல்ல தாங்க, அதுக்கப்புறம் நம்ம எலெக்ஷன் வைப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்து அங்க மேலோங்கின காரணத்தினால 46% தான் அவங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்காங்க. ராம்பன்ல 2 தொகுதி 67% மக்கள் வாக்கு செலுத்திருக்கிறாங்க. சோபியான்ல வந்து பாத்தீங்கன்னா 2 தொகுதியில 53%. அப்ப கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ஒரு 60-61% ஆஃப் போலிங் வந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் பேஸ்ல. இன்னுமே ஒரு சற்றப்ப ஒரு 65 தொகுதியில வந்து இன்னும் தேர்தல் நடக்க வேண்டியிருக்கிறது. செப்டம்பர் 25ஆம் தேதி ரெண்டாவது கட்ட பேஸ் நடக்கிறது. அது பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது India கூட்டணி சரியான முறையில தேர்தல் வியூகம் வகுத்தால் அங்க பாஜக வந்து ஒரு தொகுதி வராம என்ன செய்யலாம், காலி பண்ணலாம். ஜம்முல மட்டும் ஒரு சில நேரங்கள்ல அவங்க பிரிவினையை தோண்டி அதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அமித்ஷாவுடைய பேச்சு எப்படி உங்களுக்கு தெரியுதானே செய்யும். அங்க போய் Kashmir இந்தியாவுக்கு சேர்ந்ததா இல்லையாங்கிற கேட்கக்கூடிய அளவுக்கு அவரு டென்ஷன் ஆயிருக்காருன்னு சொன்னால் நிலைமை என்ன இருக்குதுங்கிறத நீங்க என்ன செய்யுங்க, புரிந்து கொள்ளுங்க.
சரிங்கண்ணா, இப்ப இந்த ஒரு 90-91 தொகுதி தேர்தலையே 3 கட்டமா பிரிச்சு வைக்கக்கூடிய நேரத்துல நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியப்படுமான?
நாடு ஃபுல்லா ஒரே நாடுதான்.
India பல நாடுனா சொல்றோம், India ஒரு நாடுதான், ஒரு சுடுகாடு கூட வைக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரே நாடுன்னா ஒரே தேர்தல் எப்படி வைப்பீங்க? Kashmir ல இருக்கக்கூடிய ஒரு 91 தொகுதியிலேயே 3 கட்டமா வைக்கிறீங்க. அது ஒரு மாச காலத்துடைய தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க Kashmir மாநிலத்தையே நீங்க என்ன செய்ய முடியல, ஒரு நாள்ல தேர்தல் வைக்க முடியல. சரி, 5 மாநில தேர்தலையும் ஒரே நாள்ல வைக்க முடியுதா? ஒரே கட்டத்துல வைக்க முடியுதா? வைக்க முடியவில்லை. நாடு ஃபுல்லா இவங்க எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் வைப்பீங்க? எப்படி ஒரு நாடு India ங்கிற நாட்டு மக்களுக்கு ஒரே உணவு என்று சொன்னால் எப்படி பிரச்சனை ஆகுமோ, இந்திய நாட்டு மக்களுக்கு எல்லாம் ஒரே கலாச்சாரம் என்று சொன்னால் எப்படி மக்கள் கொந்தளிப்பார்களோ, இந்திய நாட்டு மக்கள் ஃபுல்லா ஒரே உடைதான் உடுக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி நம்ம ஒத்துக்கொள்ள முடியாதோ, India ஃபுல்லா இருக்கக்கூடிய நாடு ஒரே மொழிதான் பேச வேண்டும் என்று சொன்னால் எப்படி அது சாத்தியம் இல்லையோ, அது போல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வெற்று கூச்சல். இது ஏற்கனவே வந்து அது பைலட் ப்ராசஸ் பண்ணி பார்த்திருக்காங்க. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது 1983ல இதே ஒரு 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 விஷயத்தை கொண்டு போனாங்க. இப்படி பண்ணிடலாமா, நம்ம வந்து மாநிலத்துக்கும் ஒன்றியத்திற்கும் ஒரே மாதிரி சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரே இதை வச்சிடலாமேன்னு வரும்போது இல்ல இல்ல தப்பு, அது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக வரும், அது அதிபர் ஆட்சியை தான் கொண்டு வரும், அது தவறான நடைமுறை. India மாதிரி புளூரல் சொசைட்டில பெடரலிசம்னு சொல்லக்கூடிய அந்த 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 யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் India தானே, அந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு நான் வந்து பேரடியாக வரும், நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் என்று யார் சொன்னா? இந்திரா காந்தியே சொல்லிட்டாங்க. ஏன் சொன்னாங்க? கடந்த 1957ல, 1962ல, 1967ல இதை வந்து பண்ணி பார்த்தாங்க. ஜவஹர்லால் நேரு இருக்கும் போதே பண்ணி பார்த்தார்கள். அப்பவுமே ஒர்க் அவுட் ஆகல. 22 மாநிலத்துக்கு தேர்தல் வைத்தார்கள். எவ்வளவு பிரச்சனைகள், எண்ணி முடிக்க முடியல பிரச்சனை, தேர்தலை வந்து கோயின்சைட் பண்ண முடியல, அது சாத்தியப்படாது. ஏன் சாத்தியப்படாது? கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் சாத்தியப்படாது, சட்டத்திற்கு முரணானது இது. அது வந்து நடைமுறை சாத்தியப்படாத ஒரு பக்கம், இந்திய இறையாண்மைக்கு எதிராக முடியும், India வுடைய கான்ஸ்டியூஷனுக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக முடியும், India வுடைய பார்லிமெண்டரி டெமோக்ரஸியை அது குழி தோண்டி புதைக்கும் என்பதால் அது சாத்தியம் இல்லை.
இல்லண்ணா, இப்போ பாஜக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடா தானே இருக்கிறோம், ஒன்னா தேர்தல் வச்சா என்ன, இது மூலியமா பல செலவுகள் குறையுமே, நாட்டோட செலவு குறையுமேன்னு சொல்றாங்களே.
சோத்துக்கு வழி இல்லாம தானே இருக்கிறோம் India ல. அவங்க சோத்துக்கு கூட வழி இல்லாம பிச்சைக்கார நாடா தான் உட்கார்ந்து கொண்டிருக்கோம். அதனாலதான் வந்து நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய மல்லையாக்கெல்லாம் வந்து என்ன செய்றாங்க, பல்லாயிரக்கணக்கான கோடியை கொட்டு குவித்து அனுப்பி வச்சாங்க நாட்டை விட்டு. அப்ப அந்த காசுல அந்த காசு எங்க வந்துச்சு? எப்படி அதானி வந்து உலக பணக்கார வயசுல 3வது இடத்துக்கு எப்படி வந்தாரு? அப்ப அதுக்கெல்லாம் India ல பணம் இருக்கிறது. ஆனால் அந்த தேர்தல் நடத்துறதுக்கு பணம் இல்லை.
அதுக்கு மட்டும் உங்களுக்கு என்ன வந்துருது பாத்தீங்கன்னா காஸ்ட் கட் வருகிறது. பிரதமர் வந்து 20 லட்சம் ரூபாய்க்கு சட்டை போடுறாங்க. அவ்வளவு பெரிய வல்லரசு நாடுங்க நம்ம நாடு. ஒரு மாசத்துக்கு எத்தனை நாடுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய விளம்பர செலவே வந்து ஆயிரக்கணக்கான கோடி. அப்ப அதுக்கெல்லாம் காசு வரும். தேர்தல் நடத்துறதுக்கு பத்தி பாத்தீங்களா? தேர்தல் நாங்க இப்ப ஏதோ பிச்சைக்கார நாடுங்கிறாங்க. நம்ம நாட்டை வந்து சோத்துக்கு வழி இல்லாத இடத்துலதான் என்ன செஞ்சுட்டு இருக்குது, நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India இருக்கு என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையில ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க. அந்த கமிஷன்ல காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி பார்ட்டி, திமுக, அதிமுக உள்ளிட்ட அரசியல், அதாவது நம்ம சிவசேனா உள்ளிட்ட அரசியல் கட்சியில என்ன செய்யறாங்க, அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. அந்த பதிலை நீங்கள் ஏன் சட்டை செய்யவில்லை தான் கேட்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு நீங்க வந்து காஸ்ட் கட்ட சொல்றீங்களே, பொருளாதாரத்தை விஷயம் சொல்றீங்களே, இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல பிரச்சனையா இருக்க என்று மூத்த வழக்கறிஞர்கள் ஃபலி நரிமன் போன்றவர்கள் சொல்றாங்களா இல்லையா? சோனி சொராப்ஜி, சொலிசிட்டர் ஜெனரலா இருந்த சோனி சொராப்ஜி சொல்றாரா இல்லையா? அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம் அதுல இருக்கக்கூடிய ஏடிஆர்ல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள், உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இது சாத்தியப்படாது, இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான சொல்றாங்களா இல்லையா? கேசவானந்தனுடைய பாரதியில வழக்கை சுட்டிக்காட்டி உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கிறது, நீங்க என்னதான் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாலும் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க மாற்றம் கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாங்களா இல்லையா? அதுக்கு என்ன பதிலு? பதிலே இல்லையேங்க. அப்போ இவங்க என்னன்னா, எப்படி ஆர்டிகிள் 370 வந்து நீக்க வேண்டும் என்பது RSS உடைய அஜெண்டாவோ, எப்படி வந்து பாபர் மசூதியை உடைத்து விட்டு ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பது RSS உடைய திட்டமோ, எப்படி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது RSS உடைய திட்டமோ, அது போல இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் India வை தூக்கி விட்டு அவர்கள் வந்து வேற கான்ஸ்டிடியூஷனை கொண்டு வரணும், அதுக்கு உள்ள ஒரு ஏற்பாடு தான் இது. இதை நம்ம நிரூபிக்க முடியும், ஆதாரங்கள் இருக்கு, போற போக்குல சொல்லவில்லை. இந்த அடிப்படையில் உள்ளதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கோஷம்.
இது எப்படி எதை வச்சு சொல்றீங்க இந்த கருத்துக்களை?
உதாரணமா இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிதானே? இப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்க.
ஆமா,
இன்னும் 2.5 வருஷம் ஆட்சி இருக்கு. ஸ்டாலினுடைய ஆட்சி 2.5 வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2.5 வருஷம் ஆட்சி இருக்கிறது. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னால் பார்லிமெண்ட் தேர்தல் வருகிறது. எப்போ வருது? இன்னும் 4.5 வருஷம் இருக்கு. இப்ப ஸ்டாலினுடைய ஆட்சி 2.5 வருஷத்துல முடிய போயிருது, சட்டமன்றம் முடிய போகிறது. இன்னும் 2 வருஷத்துக்கு வந்து ஆட்சியை நீடிப்பார்களா அல்லது ஜனாதிபதி ஆட்சியை வந்து கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் பதில் சொல்றாங்க, ஜனாதிபதி ஆட்சி தான் கொண்டு வருவோம். அது எப்படி கொண்டு வருவீங்க? ஒரு மாநிலத்துல ஜனாதிபதி ஆட்சி எப்படி கொண்டு வருவீங்க? கொண்டு வர முடியாது. ஏன் கொண்டு வர முடியாது? மாநிலத்துடைய சட்டசபை தேர்தலை யார் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த ஸ்டேட் தான் நடத்தணும். அது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு, யூனியன் லிஸ்ட்ல இல்ல, கன்கரண்ட் லிஸ்ட்ல இல்ல, பொதுப்பட்டியல் இல்ல. ஸ்டேட்டுக்காக கொடுத்த 7th ஸ்கெட்யூல்ல கொடுத்த அதிகாரம் அது. ஏன் அந்த அமெண்ட்மெண்ட்டை வந்து கான்ஸ்டிடியூஷன்லயே வரையறுத்துட்டாங்க? Sovereign socialistic secular democratic republic, தன்னாட்சி கொண்ட சமதர்மம் வாய்ந்த மதச்சார்பற்ற சுதந்திரமான குடியரசு வரையறுத்த அந்த கான்ஸ்டிடியூஷன்ல தான் மாநிலங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்கள். புரியும்படி இன்னும் சொல்றேன். India நாடுன்னு சொன்னா ஒரு பார்லிமெண்ட் இருக்கிறது. பார்லிமெண்ட் சட்டம் ஏற்றுறாங்க India நாட்டுக்கு. அதுல லோக்சபா, ராஜ்யசபான்னு இருக்கு. ராஜ்யசபா இருக்கு பாருங்க, 245 பேர் ராஜ்யசபால இருக்காங்க பாருங்க. எங்க இருந்து வந்தவங்க? எங்க இருந்து வந்தவங்க? India ஃபுல்லா இருக்கக்கூடிய மாநிலத்தில இருந்து வந்தவங்க.
மாநிலங்கள்ல
மாநிலத்தில இருந்து 233 பேர் போயிருக்கிறாங்க. 12 பேரை வந்து ஜனாதிபதி போடுவார். அந்த 12 பேர் யாருண்டா India நாட்டுக்காக உழைத்தவர்கள், ரொம்ப அறிவாளி, சயின்டிஸ்ட், கலை இலக்கியத்துல வந்து கோல வச்சுனவங்க, இந்த மாதிரி ஆட்களை 12 பேரை போடுவாங்க. இந்த 245 பேரு ராஜ்யசபா உறுப்பினரா இருக்காங்களே, அவங்களுடைய ஆட்சி காலம் பதவி காலம் 6 வருஷம். இப்ப நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னா அந்த 245 பேர் என்ன செய்யறது? நீங்க அங்கே எடுப்பீங்களா மாட்டீங்களா? ஒரு கேள்வி. அந்த ராஜ்யசபா உறுப்பினர்ல 1/3 இருக்காங்க பாருங்க, அவங்க ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்? அதுதான் ஜனநாயகம். புதிய ஆட்கள் உள்ள போய்கிட்டே இருக்கணும், பழைய ஆட்கள் வெளியே வந்துட்டே இருக்கணும். India நாட்டுக்கு ஒரு பாலிசி வகுக்கிறோம் என்று சொன்னால் அந்த பாலிசிக்கு இவங்க சேர்த்து ஓட்டு போட வேண்டும், இவர்களும் குரல் கொடுக்க வேண்டும், இவர்களும் கருத்து சொல்ல வேண்டும். இப்படி இருக்கிறது தான் பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் என்று சொல்லி இதுல மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொன்னானா என்ன ஆகும்? அதிபர் ஆட்சி வரும். மோடியா RahulGandhi யா என்ற ஒரு கேள்வி வைப்பாங்க. இங்க Kashmir ல மோடி RahulGandhi எங்க என்ன வேலை இருக்குது? மோடிக்கு வேலையே கிடையாது. தமிழ்நாட்டுல மோடிக்கு வேலை இருக்கா? இங்க திமுகவா அதிமுகவா தான். அதே மாதிரி கேரளாவுக்கு போயிட்டா காங்கிரஸா கம்யூனிஸ்டா தான், அப்படிதான் இருக்குது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? இம்போஸ் பண்றாங்க. ஒரு பக்கம் பேசிக் ஸ்ட்ரக்சர் அந்த ராஜ்யசபாங்கிற சொல்லக்கூடிய அந்த மேட்டரை உடைக்கிறாங்க. ரெண்டாவது நாடு, ஒரு நாடுங்கிற India ங்கிற நாடுகளை இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி உரிமையில வந்து கையை வைக்கிறாங்க, ஸ்டேட் லிஸ்ட்ல கையை வைக்கிறாங்க. நான் மூன்றாவது தன்னை முன்னிலைப்படுத்தி அத்தனை பேரும் போக்கஸ் பண்ணி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி ஒரு அதிபர் மாதிரி என்ன செய்யணும், கொண்டு வந்து நிறுத்தணுங்கிற மேட்ரு கொண்டு வர்றாங்க. இது சாத்தியப்படாது. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷனை, அந்த சட்டமன்ற தேர்தல் என்பது அந்த சட்டமன்றத்துக்கு உட்பட்டு அந்த மாநிலத்துக்கு உட்பட்ட கோரிக்கையின் அடிப்படை தான். இப்ப திமுக தப்பு பண்ணாங்கன்னா தூக்கி மாத்திட்டு அதிமுக வைப்பாங்க, அதிமுக செல்லனா அதிமுக தூக்கி திமுக வைப்பாங்க. தமிழ்நாட்டுல அப்படிதான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இவங்க என்ன செய்யறாரு, அந்த திமுக அதிமுக எல்லாம் இது கிடையாது, நாங்க ஒரே தேர்தல் வைத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சாத்தியம் அல்ல. இப்போ இன்னைக்கு டிஎம்கே கவர்மெண்ட் நினைச்சாங்கன்னா ஆட்சியை விட்டு கீழே இறங்க முடியும். நாங்க ஆட்சி செய்தது போதும், நாங்க வந்து தேர்தலை சந்திக்கிறோம் என்று தன்னை தாங்களே தாங்களே என்ன செய்ய முடியும், ஆட்சியை கலைக்க முடியும். அதனுடைய சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கான்ஸ்டிடியூஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சு எப்படி செய்வீங்க? அப்போ எப்படி சார் அது சாத்தியமே படாதுங்க அது. அப்போ பாத்தீங்கன்னா இது வெற்று கூச்சலே, இது ஒப்பேராது. India மாதிரி நாடுகளுக்கு ஒரு காலம் ஒப்பேராது. ஏன் ஒப்பேராது? 800 ஆண்டு காலம் ஆட்சி பண்ண முகலாயர் அதை செய்யல. நீ உன் மதத்தை பின்பற்றிக்கோ, உன் உணவை சாப்பிட்டுக்கோ, உன் உடைய சாப்பிட்டுக்கோ, உன் கலாச்சாரத்தை பின்பற்றிக்கோ வைத்துட்டு போனார்கள். அப்ப India ஸ்ட்ரக்சர் கிடையாது. சரி, பிரிட்டிஷ்காரன் ஆண்டாம 200 வருஷம் அவங்க கூட நீ ஏன் உடை ஏன் உணவு அப்படி சொல்லவில்லை, ஒரே நாட்டுல சொல்லல. அவங்க அவங்க நீங்க இருந்துட்டு போங்க தான் அவங்க வச்சான். ஆனா ஒரு கவர்மெண்ட் தான் வைத்துக் கொண்டார். 75 ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் நாட்டை ஆண்டிருக்கு. அவங்க கூட இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லவில்லை. இந்த 11 வருஷம் வந்து மோடி சர்க்கார் வந்த பிறகுதான் இந்த மாதிரியான அந்த கூச்சல் எல்லாம் வருகிறது. இது வந்து அரசியல் சட்டத்திற்கு எதிராக நடத்தக்கூடிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், துல்லியமான தாக்குதல் நான் பார்க்கிறேன். இது சாத்தியப்படாது. சாத்தியப்படாது மட்டும் இல்ல, இதை வரும்போது ஆரம்ப நிலையிலே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நாங்க என்ன செய்யறோம், இதை எதிர்க்கிறோம்.
சரிண்ணே, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல தரவுகள் சொல்லியிருந்தீங்க. Kashmir ல இருக்கக்கூடிய அந்த கள நிலவரம் அப்படியே முழுமையா சொன்னீங்க. குறிப்பா அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பின்னாடி எப்பேற்பட்ட சர்ச்சைகள், அதுல எப்பேற்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றதை ரொம்ப அழகா ஆதாரத்தோட தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்தது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம PettaiTVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.